இந்த parasakthi படம் வந்து பொங்கலுக்கு வெளியாக இருக்கு. அது ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா அது வந்து திமுகவுக்கு சாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்திடும். அதனால தான் பாஜக வந்து அந்த படத்தை முடுக்குறாங்க. அதுக்கு பேரலாக பார்த்தீங்க அப்படின்னா விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அவருடைய ஜனநாயகன் படம் வரணும்னு இவங்க கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்படுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதெல்லாம் வந்து ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு நடராஜ். ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், குழந்தைகிட்ட கேட்டால் கூட தெரியும். ஓகே, ஒரு திடீர்னு ஒரு பையன், ஓகேவா, நேற்று ஒரு பேட்டி பார்த்தேன். அந்த ஆகாஷ் பாஸ்கரன் வந்து ஏதோ ஒரு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எப்படி இந்த ப்ராஜெக்டை நீங்கள் கையில் எடுத்தீங்கிறாரு. சுதா கொங்கரா எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீடு, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதுலேருந்து அவங்களை எனக்கு தெரியும், நாங்கள்லாம் தெருவில் கிரிக்கெட் ஆடிட்டு இருப்போம். ஸோ அப்போ sivakarthikeyan வந்து என்னோட காலேஜ் ஸ்கூல் என்னோட சீனியர். ஸோ அதன் மூலமாக என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா, இவர் திருச்சியில் பேசிக்கலி ஆகாஷ் பாஸ்கரன் பற்றி நம்ம கடந்த முறை பேசின செய்தியில் ஒரு செய்தி நான் சேர்த்து சொல்லணும்னு நினைக்கிறேன். அவருடைய சொந்த ஊர் பார்த்தேன் அப்படின்னா தம்மம்பட்டி. தம்மம்பட்டிங்கிறது வந்து சேலத்துக்கும் திருச்சிக்குமான பார்டரில் இருக்கக்கூடிய ஒரு ஊர். அந்த தம்மம்பட்டி எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மர ஜாமான்கள் இருக்குல்ல, இல்லை மரத்தில் செதுக்கி சிலைகள், அழகு பொருட்கள் இதெல்லாம் வீடுகளில் மாட்டி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான பொருட்கள் உருவாக்குவதற்கு இந்த ஊர் என்பது ஒரு புகழ்பெற்ற ஒரு ஊர். அந்த தம்மம்பட்டியை சேர்ந்தவர், ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர். இவருடைய சகோதரியை தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாலாடி கார்த்திக் திருமணம் செய்திருக்கிறார். ஓகே, வாலாடி கார்த்திக் யாருன்னு நான் அன்றைக்கே சொல்லிட்டேன், மறுபடியும் முதலேருந்து சொல்லணும்னாலும் சொல்கிறேன். அன்பில் தர்மலிங்கத்தினுடைய மகள் வழி பேரன். ஸோ அப்படி பார்த்தா திரு அன்பில் மகேஷுக்கு அத்தை பையன். ஓகே, ஸோ இந்த ஆகாஷ் பாஸ்கரன் தன்னுடைய பேட்டியில் போகிற போக்கில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி இந்த ஒரு படம் வந்துச்சு, அது ஒரு வகை ஒரு வகையில் ஷெல்ஃப்க்கு போயிடுச்சுன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம், நாங்கள் அதை எடுத்து பண்ணலாம்னு நினச்சோம். எப்படி இருக்குன்னா, அவர் சொல்கிறது எப்படி இருக்குன்னா, நான் அப்படியே போயிட்டே இருந்தேன், நடராஜ் வந்து அந்த சைடில் வந்து அப்படியே நடந்து போயிட்டு இருந்தார். எங்கே போகிறீங்கன்னு கேட்டேன், நான் அப்படியே லிஃப்ட் கொடுத்தேன், என் வண்டியில் கொண்டு போய் இறக்கி விட்டேன். டேய், ஐநூறு கோடி அறநூறு கோடிக்கு படம் தயாரிக்கிறீங்க, ஏன்னா போகிற போக்கில் ஏதோ நடந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு ஏன் அப்படியான ஒரு உணர்வு வருதுன்னா எனக்கு தெரியும். சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு நாள் ஷூட் போகணும் அப்படின்னா ஒவ்வொரு நாள் ஷூட்டும் ஒரு திருவிழா மாதிரி, ஒரு கல்யாணம் நடத்துகிற மாதிரி. எவ்வளோ பெரிய ப்ரொடக்ஷன், எவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட், அதுக்கான இயக்குனருக்கு பேசப்பட்ட சம்பளம், நடிகருக்கு பேசப்பட்ட சம்பளம். இப்போ நடிகருக்கு பேசப்பட்ட சம்பளம் தொடர்பாக நேற்று நம்மளுடைய அண்ணன்கள் வடை பேச்சில் பேசியிருக்காங்க. பாத்தியா? பார்க்கலையா? என்ன நீ பார்க்கலையா? நீ பார்த்துருப்பியே, நேற்று பார்க்கலையா?
இல்லை சார், நேற்று பார்க்கல சார்.
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த படத்தில் நடிப்பதற்கு சிவகார்த்திகேயனுக்கு பேசப்பட்ட சம்பளம் எழுபது கோடி ரூபாய். அந்த எழுபது கோடி ரூபாயை பணமாக கொடுக்காம சிவகார்த்திகேயனுக்கு ஈசிஆரில் வீடு இருக்குது. ஓகே, ஆதித்யராம் அவென்யூவில் அவருடைய வீடு இருக்குது. ஸோ அங்கு அந்த வீட்டை இடித்து விட்டு புதிதாக வீடு கட்டி தருவது சம்பளத்துக்கு பதிலாக அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. ஸோ சம்பளம் எங்கே அப்படின்னா அதுக்கு என்ன கணக்கு காட்டியிருப்பார் சிவகார்த்திகேயன்னு தெரியல. அதனால சிவகார்த்திகேயனையும் இடி விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய அண்ணன் கிஸ்மி வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது எதுக்கு சொல்கிறேன்னா, இப்படி தோண்ட தோண்ட பூதங்கள் வந்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இந்த பணம் எங்கிருந்து வந்தது? யாருடைய பணம்? மேபி உன் பாக்கெட்லேருந்து எடுக்கப்பட்ட பத்து ரூபாயா இருக்கலாம், உன் பாக்கெட்லேருந்து எடுக்கப்பட்ட பத்து ரூபாயா இருக்கலாம். நீ டாஸ்மாக்கு போய் கொடுத்தேன்னு அர்த்தம் இல்லை தம்பி, எல்லார் பாக்கெட்லேருந்தும் அந்த பத்து ரூபா நமக்கே தெரியாமல் எடுக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து தான் நான் அதை பார்க்குறேன். ரெண்டாவது, சிவகார்த்திகேயனுக்கு இன்னைக்கு ஒரு மார்க்கெட் இருக்கு. sivakarthikeyan கையில வந்து துப்பாக்கி எப்படிங்க சிவான்னு சொல்லி விஜய் கொடுத்தாலும் விஜய் வேறு sivakarthikeyan வேறு, இவங்க ரெண்டு பேரையும் ஒப்பிடுறதே ஒரு விஜய்க்கு அசிங்கம். விஜயனுடைய மார்க்கெட் என்ன? விஜயனுடைய சி உனக்கு பொலிட்டிக்கலாக விஜய் பிடிக்கலாம், பிடிக்காம இருக்கலாம். விஜய் மேல உனக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், நீ அஜித் ஃபேனா கூட இருக்கலாம். ஆனாலும் விஜயனுடைய மார்க்கெட் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய மார்க்கெட்டு. அதுவும் அவருடைய கடைசி படம்னு அவர் சொல்லிட்டு நடிக்கிறாரு. அந்த படத்தை ஹிட் ஆகுறதுக்கு sivakarthikeyan படம் வர வராமல் விட்டாதான் அந்த படம் ஹிட் ஆகுமா? நேச்சுரலாக பேசுவோம். சி எனக்கும் அஜித் பிடிக்கும்பா. ஓகே,
இல்லை சார், இப்போ கூட மீம்லாம் பார்க்க முடியுது, sivakarthikeyan கையில் துப்பாக்கியை கொடுத்துட்டு அவர் பீரங்கியை தூக்கிட்டாரு அப்படின்னு.
அவர் பீரங்கியை தூக்குனாரோ இல்லை ஒரு துப்பாக்கியை தூக்குனாரோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம எல்லார் பேக்கெட்ல இருந்தும் பத்து ரூபாயை தூக்கியிருக்கானுங்க. அதுதான் பராசக்தியா வந்திருக்குது. அந்த parasakthi படத்தை வெளியிடாமல் தடுப்பது என்பது இடியினுடைய முடிவு. ஏன்னா இடி வந்து அட்டாச் பண்ணுவாங்க. ஸோ அப்போ இந்த நபருடைய முறைகேடாக சேர்க்கப்பட்ட பணம் என்று தெரிந்தால் அவருடைய எல்லா விதமான அசட்டையும், பிசிக்கல் அசெட், டிஜிட்டல் அசெட், அதில் எல்லாமே வரும். ஓகே, அசையும் சொத்து, அசையா சொத்துலாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி அவருடைய நிலம், இடம், வீடு, காரு, வாட்சு, இது எல்லாத்தையும் சேர்க்கும் பொழுது அவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனியும் அதில் சேர்ப்பாங்க. அப்போ அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியினுடைய அசட்டாக இருக்கக்கூடிய parasakthi படத்தையும் அதனோட அட்டாச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா இப்போ ஜாஃபர் சாதிக் தெரியும் இல்லையா? யாரு?
திமுகவுடைய.
அயலக அணி பொறுப்பாளர். அது மட்டுமா, அண்ணன் வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் சந்தோஷத்தில் மிதக்க விட்டவர் இல்லையா? ஸோ போதை நாயகன் ஐயா சாதிக், ஜேஓ சாதிக் வந்து ஒரு படம் தயாரிச்சிட்டு இருந்தார். என்ன படம் தயாரிச்சிட்டு இருந்தார்? மங்கைன்னு ஒரு படம் தயாரிச்சிட்டு இருந்தார். அந்த படத்தை வந்து இடி அட்டாச் பண்ணதுனால தான் அந்த படம் ரிலீஸ் ஆகாமல் இருக்குது. அது போக அவர் வந்து அமீருக்கு ஒரு படத்துக்கு நிதியுதவி செய்திருந்தார், இயக்குனர் அமீர் அவர்களுக்கு. ஸோ அந்த படமும் அது தொடர்பாக அடுத்த சர்ச்சையில் மாட்டியது எல்லாமே நம்மளுடைய நினைவில் இருக்கும்னு நினைக்கிறேன். எதுக்காக இது எல்லாத்தையும் குறிப்பிடுறேன்னா, இந்த parasakthi படத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களே, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடி விசாரணை இதெல்லாம் நடந்து இப்படியான ஒரு சிக்கலுக்கு வரவில்லை என்றாலும் அந்த படம் எது தொடர்புடையது அப்படின்னு எல்லோருக்கும் தெரியும். எது தொடர்புடையது?
இந்தி எதிர்ப்பு,
ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை ஒட்டிய ஒரு காலகட்டத்தில் நடந்த கதை. அதுக்குள்ளார ஒரு காதல், அதுக்குள்ளார ஒரு ஒரு ரியல் இன்சிடென்ட் எடுத்துட்டு அதுக்குள்ளார சில நான் ஃபிக்ஷனான விஷயங்கள் எல்லாம் சேர்த்து, சில கதைகளை சேர்த்து அதை ஒரு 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 விஷயமா படைக்கிறாங்க. இந்த படத்தில் முதலில் நடிப்பதாக இருந்தது சூர்யா. சூர்யா ஏற்கனவே நம்ம மேலே நிறைய விமர்சனம்லாம் இருக்குது. ஏற்கனவே எந்த பக்கம் போனாலும் அடிக்கிறாங்க. இதில் இந்த படத்தில் வேற நடிச்சோன்னா மொத்தமாக நம்மளை முடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு தான் அவர் அந்த படத்தை விட்டு வெளியில போனார்.
புறநானூறுன்னு பேரு.
ஆமாம், அப்போதைக்கு இருந்த பேர் புறநானூறு. ஸோ அப்போ அடுத்தது இவங்க கிட்ட வருது. இவங்க கிட்ட வந்தோடனே இவங்க அந்த படத்தினுடைய பேரை மாற்றி இதை கொண்டுட்டு வராங்க. இந்த படம் தொடர்பாக, அதாவது இப்போ பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த பராசக்திங்கிற படத்தை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ண வச்சு எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு நரேட்டிவ் செட் பண்ண போகிறாங்கங்கிற ஒரு விஷயத்த ஒரு கான்செப்ட் நோட்டாக போட்டு இதை யாரிடம் சமர்ப்பிக்க வேண்டுமோ அவர்களிடம் என் தரப்பிலிருந்து நான் கொடுத்து கிட்டத்தட்ட சிக்ஸ் டு செவன் மந்த்ஸ் ஆகுது. எப்போ இந்த படம் லான்ச் பண்ணாங்களோ அப்போவே இது தொடர்பாக ஒரு கிளியரான ஒரு அனாலிசிஸை கொடுத்துட்டோம். ஏன்னா இந்த ஒரு வருடத்தில் ஊடகங்களுக்கு என்று மட்டும் சுமார் எழுநூறு கோடி ரூபாயை, ஓகே நான் சொல்றது சினிமா, டிஜிட்டல், டெலிவிஷன், பத்திரிகைகள், தனிநபர்கள், இன்ஃப்ளூயன்சர்ஸ், இவங்களுக்கெல்லாம் மட்டும் எழுநூறு கோடி ரூபாயை ஒதுக்கி இங்கு ஒரு நிறுவனம் வேலை செய்வதாக நமக்கு தகவல் வந்தது. அந்த தகவலின் அடிப்படையில் அந்த எழுநூறு கோடி ரூபாயில் சில நூறு கோடிகள் தான் இந்த படங்கள் தயாரிப்பதற்கு. இது மட்டுமல்ல, இந்த ஒரு வருடத்தில் ஒரு சில படங்கள், ஓகே அது அடுத்தடுத்து ஒவ்வொரு பூனைக்குட்டியாக வெளியில் வருவாங்களா, அது மாதிரி வெளியில் வரப்போது ஒரு சில படங்கள் நேரடியாக மத்திய அரசை, மத்திய அரசினுடைய திட்டங்களை, பிரதமர் modi யை இன்டைரக்டா டைரக்டா மீண்டும் தமிழ்நாட்டில் அவர் பேசிய பேச்சுக்களை, பழைய பேச்சுக்களை, அவருடைய அரசியல் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை எல்லாம் நினைவுபடுத்தி பாஜக ஒரு மதவாத கட்சி, பாஜக ஒரு பிளவுவாத கட்சி, பாஜக வந்து மக்களை பிரிச்சிரும், பாஜக வந்தால் தமிழ்நாட்டுக்கு ஆகாதுங்கிற மாதிரியான நரேட்டிவ்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய தமிழ்நாட்டு மக்களை உணர்வு ரீதியாக உசுப்பிவிட்டு அவங்களுடைய வாக்குகளை திருடுவதற்கான வேலையை முன்னெடுக்கக்கூடிய படங்களை உருவாக்குவதற்கென்று ஒரு பெரிய டீம் வேலை பார்த்து அந்த படங்கள் எல்லாம் வரிசை கட்டி நிற்குது, வரிசை கட்டி நிற்குது. ஸோ சென்சார் போர்டு மிக தீவிரமாக செயல்பட வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி மிக தீவிரமாக விழிப்புடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். என்ன படம் வருகிறது அல்லது எந்த ஊடகம் என்ன கருத்தை பரப்புகிறது என்பதை தெரிந்து உடனடியாக உடனடியாக அவர்களை அம்பலப்படுத்தி கொண்டே இருப்பது நம்மை போன்ற தேசியவாதிகளுக்கான ஒரு முதன்மையாக கடமை நான் பார்க்குறேன். மற்றபடி ஜனநாயகன் படத்தை ஓட செய்வதற்காக parasakthi யை முடக்க வேண்டிய அவசியம்ங்கிறது விஜய்க்கு இருக்கிறதா நான் நினைக்கல. பாஜகவுக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஒரு அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா விஜய் இன்னைக்கு ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்த சொல்றாரு. என்னன்னா, நாங்கள் வந்து பாஜகவோட கூட்டணிக்கு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ விஜய் மேல தொடர்ச்சியாக இவர்கள் பாஜகவினுடைய ஊதுகுழல், பாஜகவினுடைய ஊதுகுழல் அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்த பார்க்குறாங்க. நேற்று கூட பார்த்தீங்கன்னா அந்த வைஷ்ணவியா அந்த பொண்ணு வந்து கட்சியை விட்டு போயிட்டாங்க, அவங்க திமுகவில் இணைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய நியூஸாக ஃப்ளாஷ் பண்ணுறாங்க. எனக்கு உண்மையாகவே வருத்தமாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் என்பது எப்பேற்பட்ட கட்சி? ராபின்சன் பூங்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் தொடங்கப்பட்ட காலம் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பதினெட்டு ஆண்டுகள் அவர்கள் வந்து நெருப்பாற்றில் நீந்தி அந்த ஆட்சியரியணை கட்டிலை பிடித்தவர்கள். கலைஞர் போல, நாவலர் நெடுஞ்செழியன் போன்ற, ஈவி கே சம்பத் போன்ற சொல்லின் செல்வராக விளங்கியவர் முரசொலி மாறன். என்னதான் நீ அரசியலாக அவரை விமர்சித்தாலும் அவர் ஒரு சித்தாந்தவாதி. ஓகே, அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பொலிட்டிக்கல் பியூரோக்ராட் அவர்லாம். ஓகே, அறிஞர் அண்ணா தோற்றுவித்த ஒரு கட்சியில இன்னைக்கு யார் இருக்காங்க? யார் இருக்காங்க?
Vaishnavi.
Vaishnavi. Vaishnavi சேர்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு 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 செய்தி. சி வைஷ்ணவின்ற ஒரு தனிநபரை நான் குறைவாக சொல்லவில்லை. அந்த பெண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் எதிர்காலம் இருக்கிறதாவே வச்சுப்போம். குழந்தையை கூட்டு வந்து கட்சியில சேர்த்ததுக்கெல்லாம் ஒரு பாராட்டு விழா. அதுக்கு வந்து செந்தில் பாலாஜியை கூட்டு வந்து, செந்தில் பாலாஜியை எவ்வளோ அசிங்கப்படுத்துறீங்க? எங்க செந்தில் பாலாஜி யாரு? எங்க அண்ணன் சாதாரணமான ஆளா? உண்மையாவே சொல்றேன். சி பியாண்ட் இந்த பொலிட்டிக்கல் இதெல்லாம் விட்டுற, ஒரு ஹீஸ் எ சீசன் பொலிட்டீஷியன். ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்த காலகட்டத்தில் முதல் ஜெயலலிதா அவர்கள் வந்து முதல்வராக இல்லாமல் போனால் யார் முதல்வராக இருக்க முடியும்? சிறைக்கு சென்றாலோ அல்லது அவருக்கு பிறகோ அப்படிங்கிற பொழுது அந்த ரேஸ்ல இருந்தவர் அண்ணன் senthil balaji எத்தனை ஆயிரம் கோடிகளை அனாயசமாக கையாண்டு கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட senthil balaji வந்து யாரை வரவேற்கிறார்னா டிஎம்கேக்கு வைஷ்ணவியை வரவேற்கிறார். இதுல பல பேருக்கும் தெரியாத ஒரு செய்தி அல்லது தெரிந்தும் தெரியாதது போல நடிக்கக்கூடிய செய்தி என்னன்னா, அந்த பொண்ணோட அம்மா
திமுக பொறுப்புல இருக்காங்க.
காலம் காலமாவே, நான் தெளிவா ஒரு விஷயம் சொல்லட்டுமா, அந்த பொண்ணை டிவிகேக்கு அனுப்பிச்சு விட்டதே அவங்க அம்மா தான். பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு அந்த பொண்ணை உள்ளார அனுப்பி எல்லா ஊடகங்களிலும் அந்த பெண்ணுடைய பேட்டி வருவது போல பார்த்து கொண்டு அந்த ஊடகங்களுக்கெல்லாம் அந்த பெண் காசு கொடுத்தே பேசியிருக்கிறாங்க. அந்த ஊடகங்கள் எல்லாம் யார் யாரெல்லாம் அந்த பெண்ணை வச்சு என்ன என்ன போட்டிருப்பாங்க, இளம் நிர்வாகி புயல் போன்ற வந்திருக்கும், அண்ணனுக்காக களமிறங்கிய புயல் போன்ற தங்கையெல்லாம் வீடியோக்களை எல்லாம் போட வைத்து அந்த ஊடகங்களுக்கெல்லாம் காசு கொடுத்து அந்த பெண்ணை பேச வைத்து, தாவேக்கால எத்தனையோ பேர் இருக்காங்க இவங்களை தாண்டி. ஓகே, நம்ம அண்ணன் சிடிஆர் இருக்காரு, என்னுடைய நண்பர் ராஜ்மோகன் இருக்கிறாரு, நம்மளுடைய வீர விக்னேஸ்வரன் இருக்கிறாரு, எவ்வளவோ பேர் இருக்காங்க, லயோலா மணி இருக்கிறாரு. இவங்க யாருக்கும் கிடைக்காத ஊடக வெளிச்சம் யாருக்கு கிடைச்சது? வைஷ்ணவிக்கு. அந்த வைஷ்ணவியை பிளான்ட் பண்ணி உள்ளார அனுப்புனதே திமுக தான். ஏன்னா நான் மறுபடியும் சொல்றேன், தாவேக்காவிடம் இதை ஒரு தாவேக்காவுக்கு இதை ஒரு செய்தியாகவே சொல்ல விருப்பப்படுறேன். இன்னும் உங்க கட்சியில இருந்து இந்த தேர்தலுக்குள்ளார நூறு வைஷ்ணவி வெளியில வருவாங்க. ஓகே, இன்னும் நிறைய பேர் வெளியில வர போறாங்க. அவங்க எல்லோரையும் வெளியில் கொண்டு வருவதற்கான வேலையை யார் செய்து கொண்டிருக்கிறார்கள்? திமுக செய்து கொண்டிருக்கிறது. ஏன்னா திமுக ஒரு பொட்டன்ஷியல் த்ரெட்டா விஜயை பார்க்குறாங்க. udhayanidhi stalin நாளை அவருடைய எதிர்காலத்தில் அரசியல் செய்வதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொட்டன்ஷியல் த்ரெட்டா விஜய் இருப்பாரோ அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வு அவங்களுக்கு இருக்குது. அந்த அச்ச உணர்வின் காரணமாக தவெகவை இன்னொரு பாஜகன்னு சொல்லணும். சரி, ஒன்று அவங்க தமிழ்நாட்டில் பாஜக வந்துரும்னு சொல்லணும், இல்லை பாஜக இவங்க மூலமா வந்துரும்னு சொல்லணும். இது ரெண்டு தான் அவங்களுடைய அரசியல். நாம் தமிழரை பார்த்து என்ன சொல்றாங்க? பாஜக பி டீம்.
பாஜகவுடைய பி டீம்,
அதிமுக என்ன சொல்றாங்க? பாஜகவுக்கு காவடி தூக்குறாங்க. ஓகே, இப்போ விஜய் என்ன சொல்றாங்க?
பாஜகவுடைய
பாஜகவினுடைய வேறு வடிவம். இவ்வளவுதானே, வேற ஏதாவது மாறி இருக்கு? நாளைக்கு இந்த கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய திருமாவளவன் திடீர்னு வெளியில வராரு, வெளியில வந்து அவர் தனியா ஒரு அணி வை அணி அமைக்கிறாரு, அல்லது பாஜக கூட்டணியில வந்து சேர்றாருன்னு வச்சுக்கோ. அப்ப விடுதலை சிறுத்தைகள் என்ன ஆயிடும்?
அவங்களும் ஒரு சங்கி டீம் மாறிடுவாங்க.
அவங்க ஒரு சங்கி ஆயிடுவாங்க, நீல சங்கி.
ஏற்கனவே நீலசங்கின்னு சொல்லிட்டு இருக்கு.
நீல சங்கி.
எக்ஸாக்ட்லி, நீல சங்கி. நேற்று வரை இதே வைஷ்ணவிய இங்க இருக்கக்கூடிய திமுக ஹேண்டில்ஸ் எல்லாம் என்னென்னலாம் கழுவி ஊத்திருக்காங்கிறத போயிட்டு பாருங்க. இப்போ உடனே எல்லாரும் தூக்கிட்டு வராங்க பாருங்க, அந்த பொண்ணு போன உடனே பாருங்க, இந்த தாவேக்காரனுக்குலாம் மனசாட்சி கிடையாது, இப்படி எல்லாம் திட்டிருக்கான். அவன் திட்டாம அப்புறம் என்ன மடியில தூக்கி வச்சு கொஞ்சுவானா? உனக்கு உன்னுடைய உயரத்திற்கு உன்னுடைய தகுதிக்கு அங்க கொடுக்கப்பட்ட ஒரு வெளிச்சம்ங்கிறது ரொம்ப அதிகம். அது ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஜிட்டல் மீடியா யாரையாவது பேட்டி எடுத்து போட்டு நாலு வியூஸை தேத்திடலாமாங்கிற ஒரு ஏக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேற வழி தெரியல. தாவேக்கால இருந்து அந்த பொண்ணு பேசுறாங்கப்பா, குழந்தை மாதிரி இருக்குதுப்பா, குழந்தை தான் கூட கூட்டிட்டு போய் சேர்த்தவங்க எல்லாம் பாத்தியா, எல்லாம் ஸ்கூல் வெக்கேஷன் லீவ்ல இருந்திருக்காங்க, சம்மர் லீவுக்கு ஊருக்கு வந்தவங்க எல்லாம் கூட்டு போய் என்ன சொல்லி கூட்டு போனாங்கன்னு தெரியல. நைட் டிஃபன் வாங்கி கொடுக்குறோம், இல்ல வந்து குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி வாங்கி தரோம்னு கூட்டு போனாங்கன்னு தெரியல. சுத்தி இருக்கிறதெல்லாம் குழந்தைங்க.
நிறைய பேர் ஓட்டர் ஐடி இருக்குமானே தெரியல.
சி குழந்தைகளை அரசியலில் ஈடுபடுத்துவது என்பது சட்டப்படி குற்றம். இதை திமுக செய்வதை எப்படி நம்மளால் ஏற்க முடியும்? நீங்களே சொல்லுங்க. நீங்க பாத்தீங்களா இல்லையா? உண்மையாவே நான் நகைச்சுவைக்காக சொல்ல, கூட கூட்டு போனதெல்லாம் குழந்தைங்க. ஒரு அறிக்கை எழுத தெரியாத ஒரு ஒரு பொண்ணு, ஓகே, கட்சியிலிருந்து விலகுவதற்கே யாரோ ஒருவர் அறிக்கை எழுதி தர வேண்டும். சொந்தமா அறிக்கை கூட எழுத தெரியாத ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு வந்து என்னன்னா, இன்னைக்கு வந்து தவெக என்பது எனக்கு இன்னொரு bjp போல் இருந்தது. சூப்பர்மா, அம்மா சொன்னதை அழகா செஞ்சிருக்க, ஓகேவா, இப்படிதான் இருக்கணும், குட் குட் கேர்ள் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் கார்டில் சைன் பண்ற மாதிரி ரிப்போர்ட் கார்டில் சைன் பண்ணி ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட்னு மார்க் வேணா போடலாம். பட் தவெகவை வந்து I think இதெல்லாம் கடந்து தான் வரணும். இந்த மாதிரிலாம் நிறைய நடக்கும். உள்ளுக்குள்ளார போவாங்க, பிளானோட போவாங்க, உள்ளார போய் ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, கூடவே இருந்து குழி பறிப்பாங்க.
இன்னும் நம்ம நிறைய விஜய் பார்க்க வேண்டியது இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது தான் அப்பப்போ மனசு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. நீ பாட்டுக்கு நடிச்சியா வந்தியா, ஸ்க்ரீனில் வந்தீங்கன்னா உனக்கு கைத்தட்டி கொண்டாடுறதுக்கு கோடிக்கணக்கான மக்கள் இருக்கான். இன்னைக்கும் குடும்பங்களில் விஜய் ஒரு டார்லிங் ஆஃப் மாசஸ் தான். ஓகே, குடும்ப குடும்பம் குடும்பமாக போய் படம் பார்க்கறதுன்னு ஒன்று இருக்குல்ல. சி சில நடிகர்களுடைய படங்களுக்கு இப்போ நானே பார்த்தேன்னா நான் தான் சொன்னேன், நான் அஜித் ஃபேன், எனக்கு அஜித்தை பிடிக்கும். அஜித் படங்களுக்கு ஆண்கள் அதிகமாக செல்வார்கள், குடும்பங்களாக செல்வது என்பது குறைவு. ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட்னா தான் அதுக்கு குடும்பங்களாக போவாங்க. ஒரு உதாரணத்துக்கு விஸ்வாசம் படத்துக்கு குடும்பமாக போனாங்க. இப்போ குட் பேட் அக்லியில் வந்து ஃபேமிலி க்ரௌட் வாக்கிங்கிறது கம்மி. அஜித் ரசிகர்கள் பார்த்தார்கள், பார்த்தவர்களே திரும்ப பார்த்தார்கள் ரொம்ப நாளைக்கு பிறகு, ஏய் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் விஜய்க்கு அப்படி கிடையாது. அதனால தான் விஜய் படத்தில் பார்த்தோன்னா குழந்தைக்கு ஒரு பாட்டு வைப்பார், ஒரு ஃபேமிலி இருக்கணும். விஜய் என்றைக்குமே பார்த்தோன்னா தனியாக இருக்க மாட்டார், அனாதையாக இருக்க மாட்டார். விஜய்க்குன்னு யாருமே இல்லாமல் அந்த மாதிரி கதையே இருக்காது. அவருக்கு ஒரு குடும்பம் இருக்கும். அவர் அப்படியே தனியாகவே இருந்தாலும் ஃப்ளாஷ்பேக்கில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஃபேமிலி இருக்கும், ஒரு அக்கா இருப்பாங்க, ஒரு தங்கச்சி இருப்பான், ஒரு சென்டிமெண்ட் இருக்கும். தங்கச்சிக்காக சென்னையே வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வருவார். ஸோ இப்படி ஏதாவது ஒன்று இருக்கும். ஏன்னா விஜயினுடைய ஆடியன்ஸ் அப்படிப்பட்ட ஒரு ஆடியன்ஸ். ஸோ அது ஆயிரம் கோடி ஆடியன்ஸா, அது ஆயிரம் கோடி பிஸ்னஸா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் எப்படி பார்த்தாலும் மிக கடினமான ஒரு காலகட்டத்தை நோக்கி, ஒரு மிகப்பெரிய சவாலான காலகட்டத்தை நோக்கி விஜய் நகர்கிறார். ஆனால் இந்த சாரி அந்த பேர் மறந்துட்டேன், அந்த பொண்ணோட பேர் என்ன?
Vaishnavi.
வைஷு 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 தானே? இந்த வைஷு மாதிரியான குழந்தைங்களெல்லாம் வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணக்கூடிய இடத்தில் திமுக இருக்கிறதா என்பதை பார்க்கும்பொழுது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ராஜீவ்காந்தியை சேர்த்த பொழுது கொண்டாடினார்கள், கரெக்ட் தானே? நாம் தமிழரிலிருந்து விலகி வந்தவர்களை சேர்த்த பொழுதெல்லாம் கொண்டாடினாங்க. ஏதோ கொஞ்சமாவது புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஏன்னா அவங்க கட்சி மேல நீ ஆயிரம் விமர்சனம் வை, அரசியலாக ஒரு சித்தாந்தத்தை பேசி வலுப்பெற்று வரக்கூடியவர்கள். அந்த சித்தாந்தத்தில் ஒரு ஷிஃப்ட் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். அதை தாண்டி அரசியல் ரீதியாக ஒரு பயிற்சி பெறுவதற்கான ஒரு சிறந்த இடம் எதுனா நாம் தமிழர் டியூட்டோரியல் காலேஜ் அப்படிங்கிற மாதிரி அண்ணங்கிட்ட போனால் பயிற்சி எடுக்கலாம். ஸோ அந்த பயிற்சியை எடுத்துக்கொண்டு அந்த சொல்லுவாங்களே காலேஜில் first year second year third year முடிச்சோடனே வெளியில் வந்துருவாங்கிற மாதிரி ஒவ்வொரு பேட்சாக வெளியில் பாஸ் அவுட் ஆக பாஸ் அவுட் ஆக டிஎம்கே கொஞ்சம் பேரை ரெக்ரூட் பண்ணிக்குது, ஏடிஎம்கே கொஞ்சம் பேரை ரெக்ரூட் பண்ணிக்குது, bjp க்கும் அப்பப்போ ஏதோ ஒன்று ரெண்டு கிடைக்குது, மிச்சம் மீதி இருக்கிறதுல ஏதாவது ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் bjp க்கும் கிடைக்குது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழல் தாவேக்காவிலிருந்து வைஷ்ணவி எல்லாம் சேர்க்க வேண்டிய ஒரு இடத்தில் திமுக இருக்கிறது. ஆனால் இதை வேறொரு வகையில் புரிந்து கொள்ள வேண்டும். இது என்ன மாதிரியான ஒரு மெசேஜை பாஸ் பண்ணுதுன்னா, தாவேக்காலிருந்தே நாங்கள் தூக்கிட்டோம். யாரடா தூக்குனீங்க? வைஷ்ணவியை தூக்கிட்டோம். திமுக உண்மையாகவே எப்பேற்பட்ட ஒரு இடத்தை நோக்கி நகர்கிறது என்பதற்கான ஒரு உதாரணம். கூடுதலாக தவெக எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்கான உதாரணம். மூணாவது உதாரணம், இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் யாரையெல்லாம் இன்று ஷோகேஸ் பண்றாங்க, யாருக்கெல்லாம் புகழ் வெளிச்சம் கொடுக்குறாங்கிறதுக்கான ஒரு உதாரணமா நான் அதை பார்க்குறேன். வேற என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நன்றி.
குரு ராகு இல்லாமல் ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்போ குரு சண்டால யோகம்ங்கிறது இங்கே நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்.
அப்போ என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பல்லி கத்துறது, போட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது. ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிகிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.